ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஐந்தாம் திருமொழி ஏழாவது பாசுரம், ஆடுக செங்கீரை பருவம். இந்த பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. துப்புடையாயர்கள்தம் சொல்வழுவாது ஒரு நாள் தூய கருங்குழல் நற்றோகை மயில் அணைய நப்பின்னை தந்திரமா நல்விடை ஏழவிய நல்ல திறனுடைய நாதனுமானவனே. தப்பின பிள்ளைகளை தனமிகு சோதி புக தனியொரு தேர்கடவித் தாயொடு கூட்டிய என்னப்ப எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. துப்புடையாயர்கள்தம் சொல்வழுவாது ஒரு நாள் சொல்வழுவாது ஒருகால் தூய கருங்குழல் நற்றோகை மயில் அணைய நப்பின்னை தந்திரமா நல்விடை ஏழவிய நல்ல திரள் உடைய நாதனும் மாணவனே. தப்பின பிள்ளைகளை தனமிகு சோதி புக தனியொரு தேர் கடவித் தாயொடு கூட்டிய என்னப்ப எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. துப்புடை ஆயர்கள், மிடுக்குள்ள ஆயர்கள், உச்சாலிகள் தான் அவ. சுலபமாலாம் ஒரு காரியத்தை விட்டு கொடுத்துட மாட்டா. அவர்கள் துப்புடையாயர்கள் தம் சொல் வழுவாது ஒரு கால், அவருடைய சொல், அவர்களுடைய ஆணை, அவர்களுடைய கண்டிஷன், ஒரு விதி வச்சிருந்தாவ. ஒரு கால் ஒரு சமயத்தில் தூய கருங்குழல் நற்றோகை மயில் அணைய, தூய்மையான கருங்கூந்தலை உடைய நற்றோகை மயில் தோகை உடைய மயில் போன்ற நப்பின்னை தன் திறமா நல்விடை ஏழவிய, நப்பின்னை மணம் புரிக்க வேண்டும் என்றால் ஏழு எருதுகளை அடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆயர்கள் தம் சொல், துப்புடை ஆயர்கள் தம் சொல். நப்பின்னை மணம் பிடிக்கணும்னா அந்த மனுஷன் இது மாதிரி ஏழு விருதுகளை அடக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஒரு சொல், ஒரு ஆணை, ஒரு கண்டிஷன், ஒரு விதி இருந்தது. அதுக்கு அதை மாறாமல் இவர் என்ன பண்ணார்? நல்ல நப்பின்னை தன் திறமா, நப்பின்னையை மணப்பதற்காக நல்விடை ஏழவிய நல்ல எருதுகள் ஏழு அழியும்படியாக நல்ல திரள் உடைய நாதனுமானவனே, தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிய நாதனான நாதனும் ஆனவனே. இதான் இந்த நாலு வரிக்கு அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. துப்புடையாயர்கள் தம் சொல்வழுவாது ஒரு கால் தூய கருங்குழல் நற்றோகை மயில் அணைய நப்பினை தந்திரமா நல்விடை ஏழவிய நல்ல திரள் உடைய நாதனுமானவனே. சின்ன குழந்தை நிற்கிறது கஷ்டப்பட்டுருக்கு, செங்கீரை பருவத்தில் இருக்குது. இப்போ வந்து நடக்க போகிற விஷயத்தை ஆழ்வார் பார்க்குறார். உங்கள் கற்பனை விட்டுறேன் இந்த லிங்கை. அப்புறம் தப்பின பிள்ளைகளை தனமிகு ஜோதி புக தனியொரு தேர் கடவி தாயொடு கூட்டிய. இது இன்னொரு விஷயம். வேதவாய் வழி அந்தணன் ஒருவன் எந்தை நின்சரண் என்னுடைய மனைவி காதல் மயக்கம் காதல் காதல் மக்களை பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்கும் என்னழைப்ப அப்படின்னு வேத வாய்மொழி அந்தணன், ஒரு அந்தணன் வேதம் சொல்கிற அந்தணன் கண்ணன்ட்ட வேண்டினான், என் என்னோட மனைவி குழந்தைய பெக்கிறா, ஆனால் உடனே அது காணாமல் போய்டுறது, கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்கும் என்னழைப்ப, அதனால் நீ தான் அதாவது எந்தை நின்சரண் என்னுடைய மனைவி காதல் மக்களை பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்கும் என் அழைப்ப கண்ணன்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறார். அதுதான் இங்கே சொல்கிறார். தப்பின பிள்ளைகளை, இவ்வாறு தவறிப்போன பிள்ளைகளை தனமிகு சோதி புக. இதெல்லாம் எங்கே போயிடுத்துன்னா பரமபதத்துக்கு போயிடுத்து அப்படியே. ஏன்னா வேறு ஒன்றும் இல்லை, பரமபதத்தில் இருக்கிற சில கன்னிகைகள் இந்த கண்ணனை கண்ணனாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா பரமபதத்தில். இவன் கண் கண்ணன் பரமபதத்துக்கு போகிறது இவனாக இருக்க மாட்டான், கண்ணனாக இருக்க மாட்டான், பரவாசுதேவனாவோ விஷ்ணுவாவோ ஆயிடுவான். அதனால் அவனை வரவழைக்கிறதுக்காக இவருக்கு இவருக்கு பிறந்த குழந்தைகள்லாம் கொண்டு போய் அவள் வச்சுட்டான் அவகிட்ட. அந்த குழந்தைகள் உண்மையாக அங்கே வளர்ந்துட்டுருக்கு, அது வேறு விஷயம் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போது அவள் வந்து கிருஷ்ணன்ட்ட வந்து அந்தணன் வந்து கேட்குறான், இந்த மாதிரி ஆயின்ட்டுருக்கேன் என்னை காப்பாற்றணும். கிருஷ்ணன் அப்போது ஒரு யாகத்தில் தீட்சிதனாக இருக்கிறான், யாகம் செய்கிறவனாக தீட்சை வளர்த்து கொண்டிருக்கிறான். அந்த சமயத்தில் எங்கேயும் வெளியில் போக முடியாது. அர்ஜுனன்ட்ட சொல்கிறான், போய் பாருப்பா, என்ன கவனிங்கனால என்ன பண்ண முடியும்னு பாரு. இப்போ அந்த அம்மா ஒரு பிரசவிக்க போகிறா ஒரு குழந்தை, அதனால் சுற்று வட்டாரம்லாம் நல்லா அம்புகளால் ஒரு பெரிய ஒரு கூடாரத்தை அமைத்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு அரணை அமைத்தான் அர்ஜுனன். குழந்தை பிறந்ததுக்கு திரும்பி காணாமல் போயிடுச்சு. கிருஷ்ணா இது ஒன்றால் தான் முடியும்னு கிருஷ்ணன்ட்ட வந்தான். இப்போது கிருஷ்ணன் என்ன பண்ணால் விஷயம் தெரிஞ்சு போய் அர்ஜுனனை ஒரு தேர் கடாவி இருக்கா, தப்பின பிள்ளைகளை தனமிகு சோதி புக தனியொரு தேர் கடவி. அர்ஜுனனும் கிருஷ்ணனும் அந்த அந்தணனும் கூட்டின்னு போகிறார் பரமபதத்துக்கு. போய் அந்த குழந்தைகளெல்லாம் மீட்டின்னு வர்றார். ஏ தாயோடு கூட்டிய அந்த தப்பின பிள்ளைகளை தாயோடு கூட்டினான். அதான் ஏதலார் முன்னே இன்னருள்ளவர்க்கு செய்து நின்மகள் மற்றிவர் என்று கொடுத்தாய் அப்படின்னு அந்த திருமங்கையாழ்வார் பாசுரம் அது. அந்த மாதிரி சொல்கிற அதே தான் இதை சொல்கிறார், இந்த விஷயத்தை தான் சொல்கிறார். புரிஞ்சுதா உங்களுக்கு? இதெல்லாம் சேர்த்துக்கணும் நீங்கள். தப்பின பிள்ளைகளை தனமிகு சோதி புக தனியொரு தேர் கடவி தாயொடு கூட்டிய. இந்த காரியம் புரிஞ்சது உங்களுக்கு? அப்படிப்பட்ட என்னப்ப எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. நிச்சயமாக போரேர் தான் கண்ணன். இந்த ரெண்டு விஷயத்தை கவனிச்சா நப்பின்னைக்காக ஏழு எருதுகளை அடர்த்ததும் பரமபதத்திற்கு பரமபதத்திற்கு சென்று அந்தனுடைய மகன் மக்களை மீட்டு கொண்டு வந்ததும் பெரிய விஷயந்தான். அதனால் போரேரேன்னு சொல்கிறதுல ஒன்றும் நம்ம ஒன்று சந்தேகப்பட வேண்டாம், போரேர் தான். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். துப்புடையாயர்கள் தம் சொல்வழுவாது ஒருகால் தூய கருங்குழல் நற்றோகை மயில் அணைய நப்பினை தன் திறமா நல்விட ஏழவிய நல்ல திரள் உடைய நாதனுமானவனே தப்பின பிள்ளைகளைத் தனமிகு ஜோதி புக தனியொரு தேர் கடவி தாயொடு கூட்டிய என்னப்ப எனக்குருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.